நாம் பரிசுத்தமாய் இருந்தால்தான் கர்த்தருடைய பரிசுத்தத்தை உணர முடியும். நாம் நல்லவர்களாக இருந்தால்தான், நல்ல வழியை நடந்தால்தான் கர்த்தர் எவ்வளவு நல்லவர் என்பதை புரிந்து கொள்ள முடியும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. பதினெட்டாம் சங்கீதம். தாவீது ராஜா கர்த்தரை எப்படியெல்லாம் நேசிக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் நம் பெலனாய் இருக்கிறார். அவரிடத்தில் நாம் அன்பாய் இருக்க வேண்டும். அவரிடத்தில் நாம் அன்பு கூர்ந்து அவருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொண்டு நடக்க வேண்டும். கர்த்தரே நம்முடைய பெலன். அப்படி என்றால் அவர் நம்மோடு இருக்கும்போது நாம் பெலனுள்ளவர்களாய் எல்லாவற்றையும் செய்ய முடியும். கர்த்தர் நம்மோடு இல்லாத பொழுது நம்மால் எதையும் செய்ய முடியாது, வெற்றி பெற முடியாது என்பதை இதன் பொருள். தாவீது ஐயா சொல்லுகிறார், கர்த்தர் என் கோட்டையும் என் அடைக்கலமும் என் உயர்ந்த அடைக்கலம் அவர்தான், அவர் என் இரட்சணிய கொம்பு, அவர் என் அரண் என்றெல்லாம் பாடுகிறார். அதாவது ஒரு பாதுகாப்புக்குரிய காரியம் எவைகள் இருக்கிறதோ அவைகளை எல்லாம் சொல்லுகிறார். கர்த்தர் நமக்கு பாதுகாப்பாய் இருக்கிறார் என்று பொருளாகிறது. அப்படி என்றால் எப்படி கர்த்தர் நமக்கு பாதுகாப்பு என்றால், நாம் அறியாத நேரத்திலும் நம்மை பாதுகாக்கிறார். ஆவிக்குரிய பாதுகாப்பு, உலக பிரகாரமான பாதுகாப்பு. நம்மை நாம் காத்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் கர்த்தரை அண்டிக் கொண்டு இருப்பதே நமக்கு பலனாயிருக்கிறது. நாம் கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து அவருக்கு கீழ்ப்படிந்து அவரோடு நாம் வாழும்போது அவர் நமக்கு பாதுகாப்பாய் இருக்கிறார். உதாரணத்திற்கு ஒரு சிறு குழந்தை இருக்கிறது என்றால் அந்த குழந்தை எப்பொழுதும் தாயை நேசிக்கும், தாயையே விரும்பும் பக்கத்தில் இருக்க. ஏன் அது தன் தாயை விடாமல் தொடர்ந்து சிறிது நேரம் விலகினால் கூட ஒரு தாய் உடனே அழத் தொடங்கும். ஏனென்றால் அந்த குழந்தைக்கு தாய் தான் பாதுகாப்பு. அது போல நாமும் எப்பொழுதும் கர்த்தரையே, ஒரு குழந்தை தாயை நேசிப்பது போல, தாயையே நம்பி இருப்பது போல நாம் கர்த்தரையே நம்பி இருக்கும் பொழுது நாம் பாதுகாக்கப்படுகிறோம். எந்த தீங்கும் நமக்கு நேரிடாது. நாம் நம்முடைய துன்ப நேரத்தில் கர்த்தரிடத்தில் நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது நாம் நம்முடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டு நம்மை ஆசீர்வதித்து நம்மை எல்லா சத்துருக்களினின்றும் எல்லா எதிரிகளையும் வீழ்த்தி போட்டு நம்மை காக்கிற தேவனாய் இருக்கிறார். அதற்கு நாம் செய்ய வேண்டியது கர்த்தரை துதித்து பாட வேண்டும். பல நேரம் நாம் நெருக்கமான நிலைகளில் வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டே இருப்போம். துன்பங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட நிலையில் நம்மை காப்பாற்றிக் கொள்ள நமக்கு இருக்கிற ஒரே வழி கர்த்தரை துதித்து பாடுவதுதான். கர்த்தரை துதித்து பாட பாட நம் கட்டுகள் விலகும், நம் கட்டுகள் அறுபட்டு தெரிப்பட்டு போகும், நமக்கு விடுதலை கிடைக்கும். கர்த்தர் எழும்பி நம்மை பாதுகாப்பார். துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தேவன் என்று கர்த்தருக்கு பெயர் உண்டு. அவர் துதிகளின் மத்தியில் வாசம் செய்வார். நாம் துதிக்கும் போது கர்த்தர் இறங்கி நம்மிடம் வருவார். அப்பொழுது பொல்லாத ஆவிகள் தெரிக்கப்பட்டு போகும். சரி, கர்த்தர் எப்படி வருவார்? கர்த்தரை தரிசனத்தில் தாவீதையா பார்த்து அதை எழுதி வைத்திருக்கிறார். அந்த தீர்க்க தரிசனத்தை நாம் இப்பொழுது சற்று கவனிப்போம். கர்த்தர் எப்படி இருந்தார் என்று இந்த இடத்தில் தாவீதையா வர்ணித்து சொல்லியிருக்கிறார். அவர் வெற்றியுள்ள அந்த நேரத்தில், வெற்றி பெற்ற நேரத்தில் எழுதியிருக்கிறார். என் நெருக்கமான நேரத்தில், தாவீதையா தன்னுடைய நெருக்கமான நேரத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார். அப்படி தாவீதையா கூப்பிட்ட சத்தம் கர்த்தருடைய சன்னதிக்கு போயிற்று. அங்கிருந்து கர்த்தருடைய காதுகளுக்கு போய் சென்றடைந்தது. அப்பொழுது கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டார். இதையெல்லாம் அவர் தரிசனமாக தாவீதையா பார்த்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது பூமி அசைந்தது, பூமி அசைந்திருக்கிறது. பர்வதங்களின் அஸ்திபாரங்களும் குலுங்கி அதிர்ந்தது. மிகப்பெரிய ஒரு பூகம்பம் வந்திருக்கிறது. அந் அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தரிசனத்தை அவர் பார்க்கிறார். பூமி அதிர்வதை அவர் தரிசனமாக பார்த்திருக்கிறார். அந்த அளவுக்கு பயங்கரமானது. கர்த்தருடைய மூக்கிலிருந்து புகை எழும்பிற்று. அவர் வாயிலிருந்து அக்கினி தழல் புறப்பட்டு தழலாய் எரிந்ததாம். பயங்கரமாய் இருந்தது. இது மிகப்பெரிய ஒரு ஆஹ் பயங்கரமான ஒரு காரியமாக தோற்றத்தில் கர்த்தரை தாவீதையா பார்த்திருக்கிறார். வானத்தை தாழ்த்தி இறங்கினார். வானத்திலிருந்து கர்த்தர் தாழ்த்தி அவர் இறங்கி வருகிறாராம். ஏதோ பிளைட்டை கொஞ்சம் இறக்கி கீழே இறக்கி இறங்கி வருவது போல வானத்தை தாழ்த்தி கர்த்தர் கீழே இறங்கி வருகிறாராம். அவர் பாதங்களின் கீழ், அவருடைய திருப்பாதங்களின் கீழ் காரிருள் இருந்திருக்கிறது. காரிருள் என்பது மேக கூட்டங்கள் மழை பெய்வதற்கு முன்பாக இருக்கிற அந்த சூழ்நிலை, அந்த காரிருள், அந்த மந்தாரம் என்று சொல்லுவோம், அது போல இருந்ததாம். காற்றின் செட்டைகளை கொண்டு பறந்தாராம். கேருபீன்கள் மேல் ஏறி கர்த்தர் சென்றாராம். கேருபீன்கள் தான் கர்த்தரை சுமந்து சென்றிருக்கிறது. இது எசேக்கியேல் புஸ்தகத்திலும் முதலாம் அதிகாரம் பத்தாம் அதிகாரத்திலும் பல இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரை கேருபீன்கள் சுமந்து செல்லுகிறது. இதை தரிசனமாக தாவீதையாவும் பார்த்திருக்கிறார். இருளை மறைவிடமாக்கி கொண்டாராம். கரும் புனல்கள் என்றால் மழை, கருமையான தண்ணீராம். அந்த கரும் புனல்களையும் கார் மேகத்தையும் மழை மழை நீர் சுமந்திருக்கிற மழை பெய்ய போகிற அந்த மேகம், அந்த நேரத்தில் இருக்கிற அந்த மேகம் கருப்பா இருக்கும். அந்த கருமையான அந்த மேகத்தையும் தனக்கு கூடாரமாக்கி கொண்டாராம். அப்படியே அவைகள் சூழ்ந்து கொண்டது. இவைகள் எல்லாம் கர்த்தரை கர்த்தருடைய சந்நிதியில் அவருடைய பிரகாசத்தினால் கர்த்தருடைய மேகங்கள் சிதறியது. கர்த்தருடைய மகிமை துகள்களாக சிதறி விலகிற்று, மேகங்களைப் போல விலகி போயிற்றாம். கர்த்தர் வானத்திலிருந்து சத்தம் இட்டார், குமுறினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி வானத்திலிருந்து சத்தம் இட்டிருக்கிறார். அவர் குரலை கண்டதும் அந்த குரலில் இருந்து, ஒலியில் இருந்து, அந்த சத்தத்தில் இருந்து நெருப்பு தழலும் கல்லும் விழுந்ததாம். கல்மழையும் நெருப்பு தழலும் விழுந்ததாம். அப்படி என்றால் எரிமலை வெடித்தது என்று பொருள். கல்மழையும் நெருப்பு தழலும் எரிமலை வெடிக்கும் பொழுது வரும். கர்த்தர் வானத்திலிருந்து சத்தம் இடுகிறார் என்றால் கர்த்தர் வானத்திலிருந்து கட்டளை கொடுக்கிறார். பூமியின் அடியில் இருக்கிற எரிமலைகள் வெடித்து சிதறி மேலே எழும்பும். எரிமலை வெடித்தால் கீழே தோன்றுகிற பூகம்பம், அதாவது மலைக்கு அடியில் பூகம்பம் தோன்றி அந்த மலைக்கு அடியில் இருக்கிற இந்த லாவா என்கிற நெருப்பு குழம்பும் அந்த கற்களும் எல்லாம் சேர்ந்து வெடித்து மேலே எரு எரிமலை வெடிக்கும். அப்பொழுது சாம்பல், எரிமலை கற்கள், அந்த மலையில் இருக்கிற கற்கள், அந்த லாவா என்கிற நெருப்பு குழம்பு, புகை, இவை எல்லாம் மேல் நோக்கி அந்த மலை பிளந்து மேலே தெரித்து அடிக்கும் வானத்திற்கு நேராக. அப்பொழுது மிக உயரமான தூரத்திற்கு மேலே சென்று அந்த கற்களும் நெருப்பும் திரும்பி கீழே வரும்போது அந்த மலையில் நேராக வராமல் சுற்றிலும் பரவி, நாம் ஏதாவது ஒரு தானியத்தை கையில் எடுத்துக்கொண்டு ஒரு இடத்தில் நேராக தூக்கி மேலே எறிந்தால் அது அப்படியே மேலே சென்று நேராக கீழே வராமல் சுற்றிலும் மிக பெரிய அளவில் சிதறி விழும். அது போல கல்மழையும் நெருப்பு தழலும் வந்தது. கர்த்தர் ஆணையிட்டார். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக, தாவீதையாக்கு விரோதமாக சத்துருக்கள் எழும்புகிறார்கள். தாவீதையா கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறார். அந்த ஜெபம் கர்த்தருடைய சன்னதியில் போய் சேருகிறது. அந்த ஜெபத்தை கேட்டு கர்த்தர் இறங்கி வந்து அங்கிருக்கிற எரிமலையை கட்டளை கொடுக்கிறார். எரிமலைகள் வெடித்து சிதறி கல்மழையும் அக்னியும் பூமியில் கொட்டுகிறது. அப்பொழுது அந்த பகுதியில் இருக்கிற மனிதர்கள் எல்லாம் அழிக்கப்படுகிறார்கள். இது கர்த்தருடைய நியாய தீர்ப்பை குறிக்கிறது. இப்படிதான் ஒவ்வொரு முறையும் நடக்கிறது. எரிமலை வெடிப்பது, சுனாமி வருவது, பேரழிவுகள், புயல் வருவது, காற்று மழை, புழுதி மழை போன்றவையெல்லாம் தோன்றுவது கர்த்தருடைய கட்டளையின்படியே வருகிறது. துன்மார்க்கரை அழிக்கவும் கர்த்தருடைய நியாய தீர்ப்பை நிறைவேற்றவுமே வருகிறது. தாவீதையாவின் ஜெபத்தை கேட்டு கர்த்தர் மிகப்பெரிய ஜல பிரவாகத்தை ஏற்படுத்துகிறார்.
சமுத்திரத்தின் தண்ணீர்கள் எழும்புகிறது, இப்படியெல்லாம் நடக்கிறது. கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்டு நம்மை எல்லா ஆபத்துகளிலிருந்தும் எல்லா தீமைகளிலிருந்தும் விலக்கி காக்கிற தேவனாய் இருக்கிறார். அவரை நோக்கி நம் ஆபத்து நேரத்தில் கூப்பிட வேண்டும். நம் எதிரிகளை அழிக்கும் வல்லமை கர்த்தரிடத்தில் உண்டு. அதை விசுவாசத்துடன் ஏற்றுக்கொள்வோம். இதைத்தான் இந்த வேத பகுதி நமக்கு கற்பிக்கிறது. ஆபத்து நாட்களில் என் சத்துருக்கள் எனக்கு எதிராக வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார். கர்த்தர் நமக்கு ஆதரவாய் இருப்பார். எந்த சூழ்நிலையிலையும் நம் சத்துருக்கள் நம்மை வீழ்த்தி விடாதபடிக்கு நம்மை காத்துக் கொள்வார். அதே போல நாம் கர்த்தரிடம் எதை வேண்டுமானாலும் கேட்டுக்கொள்ளலாம், பெற்றுக்கொள்ளலாம் என்று அநீதியாய் வாழக்கூடாது. நான் நம்முடைய நீதிக்கு தக்கதாக, நம்முடைய நியாயத்துக்கு தக்கதாக கர்த்தர் நிச்சயம் பலனளிப்பார். நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டியது நம்முடைய கடமை. அப்படி நாம் வாழ நினைக்கும் பொழுது, நீதியின் பாதையில் நடக்கும் போது நம்மை கண்டிப்பாய் கர்த்தர் காப்பாற்றுவார். கர்த்தருடைய வழிகளில் நடந்து நீதியின்படியும் நியாயத்தின்படியும் வாழ்ந்து கர்த்தருக்கு பயந்து பொல்லாப்பு செய்யாமல் வாழ்கிற நமக்கு, அப்படி நாம் வாழ்ந்தால் நிச்சயம் கர்த்தர் நம்மை எல்லா ஆபத்துகளிலிருந்தும் நம்மை காப்பாற்ற வல்லவராய் இருக்கிறார். நாம் நீதியின் பாதையில் நடக்க வேண்டியது நம்முடைய கடமை. முதலில் நாம் இதை செய்ய வேண்டும். அப்பொழுது நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போது அவர் நம்மை காப்பாற்றுவார். கர்த்தர் தயவுள்ளவனுக்கு தயவுள்ளவராகவும், புனிதனுக்கு புனிதராகவும், மாறுபாடு உள்ளவனுக்கு மாறுபடுகிறவராகவும், உத்தமனுக்கு உத்தமராகவும் கர்த்தர் இருக்கிறார். அப்படி என்றால் உத்தமமாய் ஒருவன் நடக்கும் போது அவனுக்கு உத்தமத்திற்கு ஏற்ற பலனை நிச்சயம் அவர் தருவார். அதே போல ஏழைக்கு இரங்கி, அதே போல மற்றவர்களுக்கு தயவு காட்டி, நாம் ஏழைகளுக்கு இரங்குவது, பிறருக்கு உதவி செய்வது போன்ற தயவுள்ள காரியங்களை செய்கிறவர்களாய் நாம் இருந்தால் அதே நற்பலனை நமக்கும் நிச்சயம் தருவார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நிச்சயம் அதே போல நமக்கு தயவு காட்டி நம்முடைய நேரத்தில், நம்முடைய இயலாமையின் நேரத்தில், நம்மளுடைய பாடுகளின் காலத்தில் அவர் நமக்கு உதவி செய்து தயவு காட்டுவார். நாம் உத்தமமாய் நடந்தால் நமக்கு அவர் உத்தமத்திற்கேற்ற பலனை தருவார். நாம் தயவுள்ளவர்களாய் இருந்தால் கர்த்தர் நம்முடைய தயவுக்கேற்ற அந்த நற்குணத்திற்கேற்ற வெளிப்பாடாக, அதற்கு பலனாக நமக்கு அவர் தயவு காட்டுவார். நாம் புனிதமானவர்களாக இருக்கும் பொழுது, புனிதத்தை அணிந்தவர்களாக, புனித தன்மையோடு நாம் வாழும்போது அவரும் நமக்கு புனிதராக இருப்பார். நமக்கு பார்க்கும் போதே அவர் புனிதராக தோன்றுவார். மாறுபாடு உள்ளவர்களுக்கு மாறுபடுகிறவராய் தோன்றுவார். சில கர்த்தர் இப்படிப்பட்டவர் என்று தவறாக சில பேர் பேசுவார்கள். காரணம் என்னவென்றால் அவர்களுடைய பார்வையில் அவர்கள் செய்கிற செயல்கள் அவர்களுக்கு அப்படி வெளிப்படும். மாறுபாடு உள்ளவர்கள் இப்பொழுது ஒரு வார ஒரு வார்த்தை பேசுவது, பின்பு ஒரு வார்த்தை பேசுவது. கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிற தகுதி நமக்கு இல்லை என்று பொருள். அதற்கு நாம் நம்மை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
கர்த்தாவே, சிறுமைப்பட்ட ஜனத்தை நீர் ரட்சிப்பீர். சிறுமைப்பட்டவர்கள், ஆதரவு அற்றவர்கள், யாராவது எனக்கு உதவி செய்வார்களா என்று எதிர்பார்த்திருக்கிறவர்கள், பொருளாதார உதவி மட்டுமல்ல, ஏழையாக இருப்பவர்கள் மட்டுமல்ல, பலவித துன்பங்களில் அகப்பட்டு விடுதலைக்காக கர்த்தரை நோக்கி காத்திருக்கிறவர்களாய் இருந்தாலும், பலவித பாடுகளில் இருக்கிறவர்கள், வியாதியாய் இருக்கலாம், பண பிரச்சனையாய் இருக்கலாம், சண்டைகள், சூழ்நிலைகள் மோசமானதாக இருக்கலாம். அப்படிப்பட்டவர்களுடைய விண்ணப்பத்தையும் கேட்டு கர்த்தர் அவர்களை விடுவிப்பார். அவரை நம்பினவர்களை அவர் கைவிட மாட்டார். ஆனால் மேட்டிமையான கண்களையோ தாழ்த்துவீர். பெருமைப்பட்டு மேன்மை பாராட்டி நான் பெரியவன், என்னால் எல்லாம் செய்ய முடியும், நானே அதிகாரி என்று சொல்லி திரிகிறவர்களை தாழ்த்துவார். கர்த்தர் தாழ்த்தி அவனுக்கு சரியான தண்டனையை தருவார். இது கர்த்தருடைய சுபாவமாயிருக்கிறது. கர்த்தர் மிகவும் பெரியவர், நல்லவர். அவருடைய நற்குணத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இவ்வுலக வாழ்க்கை வாழ்கின்ற நாமும் நற்குணம் உடையவர்களாய் இருக்க வேண்டும். ஆவியின் கனிகளில் ஒன்று நற்குணம். அந்த நல்ல குணம் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். நாம் பரிசுத்தமாய் இருந்தால்தான் கர்த்தருடைய பரிசுத்தத்தை உணர முடியும். நாம் நல்லவர்களாக இருந்தால்தான், நல்ல வழியை நடந்தால்தான் கர்த்தர் எவ்வளவு நல்லவர் என்பதை புரிந்து கொள்ள முடியும். கர்த்தரை தூஷித்து ஒன்றும் இல்லாமல் கெட்டழிந்து போய்விடக் கூடாது. கர்த்தரை எந்த நேரத்திலும் நாம் கனப்படுத்த வேண்டும், மகிமைப்படுத்த வேண்டும். அவர் அன்பை புரிந்து கொள்ள வேண்டும். அவர் மிகவும் நல்லவர். அவரை பற்றி அவதூறாய் பேச மனதை துணிய கூடாது. கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து தாழ்த்தி இருக்க வேண்டும். அவர் மிகவும் பெரியவர், அவர் மிகவும் நல்லவர், மன்னிக்கிற தேவனாய் இருக்கிறார். நிச்சயம் நம்மை கைவிட மாட்டார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.